முன்னாடி எல்லாம் வருஷத்துக்கு முப்போகம் அவ்வளோதானேங்க. அப்படின்னா என்ன மாசம், என்ன அர்த்தம்னா பயிர் விதை விதைச்சதுலேருந்து நாலு மாசமாவது மினிமம் ஆகணும். அதுக்கு முந்தி நம்மளுடைய பாரம்பரிய நெல்லெல்லாம் ஆறு மாசம் எட்டு மாசம் ஆகும். அவ்வளோ சட்டுன்னு விளைஞ்சு வந்துடாது. ஏன்னா அது பூமியிலேருந்து நின்று நிலச்சு சத்துக்களை வாங்கி அப்படி விளைஞ்சு வந்தா தான் அந்த அரிசியை சாப்பிட்டா நம்மளும் நின்று நிலச்சு வாழலாம். அப்புறம் அது அப்படியே முப்போகமாச்சு, நாலு மாசம் ஆச்சு, மூணு மாசம் ஆச்சு. இப்போ போட்ட பத்தாவது நாளே விளையிற மாதிரி ஏதாவது வராதான்னு ஊசியை போட்டு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அரிசி எவ்வளவுக்கு எவ்வளோ வேகமா வளர்ந்து வெளியில வந்து அறுவடையாகி போகுதோ அது மாதிரி சாப்பிட்ட ஆளும் வேக வேகமா வாழ்ந்து வேக வேகமா முடிச்சு வேக வேகமா. என்ன அவசரம் தெரியலையே தெரியலையே. சரி, ஆறு முகங்களோடு முருகப்பெருமான் வருகின்றார் என்றால் புள்ள பறந்தா எப்படின்னு சொன்னாங்க பாருங்க. முருகன் பிறக்கிறாங்க, அவன் எப்பேற்பட்டவன்? அழகுனா அழகு, உலகத்துல பிரபஞ்சத்துல இல்லாத ஓர் அழகு, அப்படி ஒரு பேரழகு. அழகுனா முருகன் தான். ஆனா அந்த முருகன் உருவமாவும் இருக்கிறான், அருவமாவும் இருக்கிறான் இல்லையா? இந்த உருவமும் அருவமும் சேர்ந்து வர்றது அப்படின்னு கச்சியப்பர் அழகா சொல்றாரு. அருவமும் உருவமுமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிழம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. நம்ம வீட்டுல யாராவது ஒரு பிள்ளை பிறந்தா அது ரெண்டு குடும்பத்துக்கு பெருமைன்னு நம்ம நினைக்கிறோம், மகிழ்கிறோம் இல்லையா? இந்த ஒற்றை பிள்ளை பிறந்தது ஏதோ ரெண்டு குடும்பத்துக்காக இல்லை, பிரபஞ்சமே உய்வு பெறுவதற்காக அவதரித்த பெரும் பிள்ளை முருகப்பெருமான் என்று கச்சியப்பர் சொல்லுகிறார். அதனால தான் கவியரசரும் அழகா சொல்லுவார். அதை எப்படி சொல்லுவார்னா, முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும், உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது அதன் உள்ளிருந்து வாழ்த்துவதும் உன்னருளன்றோ கந்தா உன்னருளன்றோ முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா. ஒரு ரகசியம் சொல்லவா? டயபெட்டிஸ் வராத, சுகர் கம்ப்ளைண்ட்டை பற்றி கவலையே படா தேவையில்லாத ஒரு ஸ்வீட் இருக்கு.
என்ன ஸ்வீட் அது, என்ன இனிப்பு அது? குலாப் ஜாமுனோ அதுவோ இதுவோ இப்பெல்லாம் வந்து சுகர் ஃப்ரீன்னு போடுறாங்க. அதில் சுகர் ஃப்ரீயாக இருக்கும், வேற ஏதாவது பெனால்ட்டியோட வரும் பின்னாடியே. எல்லாம் கெமிக்கல் தாங்க. டயாபட்டிஸை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாமா, சுகர் வருமோங்கிற கவலையே வேண்டாம், அதை பற்றின எண்ணமே பயமே வேண்டாம். உலகத்திலேயே ஆகப்பெரும் இனிப்பு அதுதான். என்ன தெரியுமா இனிப்பு? நம்ம சாப்பிட சாப்பிட கரும்பு கூட நமக்கு வந்து ஒரு பக்கம் சலிச்சு போயிடும். இப்பெல்லாம் கரும்பெல்லாம் யாரும் சாப்பிட்றதே கிடையாது, அரைச்சி ஜூஸாக தான் குடிக்கிறது. கரும்பை கடிச்சு ஒரு முழு நீள கரும்பை கடிச்சு தின்ன காலம் இருந்துச்சு இல்லையா? இப்போ எங்கே சாப்பிட்றோம்? பசங்க அம்மா ஜூஸாக போட்டு கொடுத்துறேன். அட பாவி, பல்லு எதுக்குடா ஆண்டவன் கொடுத்தான் உனக்கெல்லாம்? நான் இப்போ தானே சொன்னேன் வேலை கொடுக்கலன்னா கெட்டு போயிரும்னு. இந்த பல்லு அந்த கணுவை எங்கள் வீட்டிலலாம் இந்த கணுவை மட்டும்தான் லேசாக அப்படி நறுக்கி கொடுப்பாங்க, அவ்வளோதான் அருவாமனையில். இன்னும் சொல்ல போனால் அந்த வ வளர்ந்த உடனே அந்த கணுவையும் சேர்த்து கல்ல பல்லால் கடிச்சு எடுக்கணும். போட்டி நடக்கும் அண்ணன் தம்பி எங்கள் அக்கா தங்கச்சி எங்களுக்கெல்லாம் ஒரு முழு கரும்பை யார் முதல்ல சாப்பிட்டு முடிக்கிறாங்கன்னு. அப்படியெல்லாம் நடந்த சந்தோஷம். அந்த பொங்கல்னா அவ்வளோ ஒரு குஷி. எப்பேற்பட்ட கரும்பு கூட ஒன்று சாப்பிடலாம், ரெண்டு சாப்பிடலாமா, அதுக்கு மேலே சாப்பிட முடியாதுல்ல. தேனு உலகத்திலேயே கெட்டு போகாத அரும்பெருள் மருந்து பொருள். அந்த தேனு ரெண்டு ஸ்பூன் சாப்பிடலாம், நாலு ஸ்பூன் சாப்பிடலாம், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது, தகட்டி போகும்ல. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி கெட்டு போகாத, தகட்டி போகாத, சலிச்சு போகாத ஒரு அற்புதமான இனிப்பு என்ன தெரியுமா? முருகான்ற நாமம். முருகா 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 சொல்லி சொல்லி பாருங்களேன், எந்த டயபெட்டிக்ஸும் நம்ம கிட்ட கிட்ட நெருங்கவே வராது. பெரும்பைம்புணத்தில் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய்யன்பினால் மெல்ல மெல்ல உள்ள க அரும்பும் தனி தனிப்பரமானந்த தித்தி தருவதென்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்தர கைத்ததுவேன்னாரு அருணகிரியார். கரும்பு துவர்த்து தேனு புளிச்சு சி இது என்ன இனிப்பு அப்படின்னு அதை தூக்கி போடுற அளவுக்கு முருகனுடைய நாமம் அவ்வளோ ஒரு இனிமை, அவ்வளோ ஒரு அழகு, சொல்ல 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 ஆனந்தம், ஆற்றல் எல்லாம் தரக்கூடியது. அப்பேற்பட்ட முருகனுடைய திருவரலாறு. முருகப்பெருமானுடைய அப்பா சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள்னு சொன்னோம். ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், சத்யோஜாதம், அகோரம். இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் நான். இந்த அகோரம்ங்கிற வார்த்தை இப்ப பாடாப்படுதுங்க. அகோரம்ங்கிற வார்த்தை, கோரம்னா அழகுக்கு எதிர்ப்பதம், அசிங்கம், ரொம்ப கொடுமையானதுன்னு அர்த்தம். கோரம்னா ஆ கோரம்னா அழகுன்னு அர்த்தம். கோரம் இல்லாத அழகுன்னு அர்த்தம். இப்ப நம்ம ஆளுக பல பேரு அகோர விபத்து, ஒன்னும் தமிழ் அர்த்தமே இல்லாம அதை கோர விபத்துன்னு சொல்லணுங்க. அதை எதிர்ப்பதத்தை சொல்லி அகோர விபத்துன்னு போடுறாங்க. இதை ஒரு பேச்சாளர்கிட்ட அண்ணன் இப்படி இல்லைன்னே இப்படின்னேன்னு சொன்னா, நீங்க கம்ப்யூட்டர் படிச்சா இந்த தமிழ் விளக்கம்லாம் எங்ககிட்ட சொல்லாதீங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டு போறாரு. நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. அகோரம்னா மிக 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 அழகு. நீங்க பைரவ மூர்த்திகள்ல ஒருத்தர் இருக்காரு, அகோர பைரவ மூர்த்தின்னு ஒரு மூர்த்தம் உண்டு தெரியுங்களா? பைரவருடைய மூர்த்தங்கள்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பைரவர்லயே அழகு சொட்டக்கூடிய அப்படி ஒரு அற்புதமான ஒரு சிலாரூபம்னு அர்த்தம். இப்படி ஐந்து முகங்கள் சிவபெருமானுக்கு. இந்த ஐந்து முகங்களோடு சேர்த்து அதோ முகம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது முகத்தையும் சேர்த்து பிறந்தவன் தான் முருகப்பெருமான். அது என்னமா அதோ முகம் என்று சொன்னால் அங்கேதான் முருகனுடைய உயர்வு நமக்கு புரியும். இந்த ஐந்து முகங்களும் வெளியிலே இருக்கக்கூடிய ஐந்து திசைகள், நான்கு திசைகள் மேல் நோக்கிய திசை, இது ஐந்தையும் குறிக்கக்கூடியது பெருமக்களே. அதோ முகம் என்பது உள்முகமாக பார்க்கக்கூடியது, உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கறது. நம்மை வெளியில உள்ளதை தேடியே வாழ்நாள் முழுக்க கழிச்சு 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 களைச்சு போய் கடைசி வரைக்கும் எதையும் கண்டுபிடிக்காம அரகோர மனசோட போய் சேர்ந்து மறுபடியும் வந்து பிறந்து போய்கிட்டே இருக்கா. அதிலே இருந்து விடுபடுவதற்கு அதோ முகம் உள்முகமாக பார்ப்பது என்ன அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார். உனக்கே தெரியாமல் உனக்குள்ள ஒரு மனுஷன் இருக்கான், அதை யார் கண்டுபிடிக்கிறானோ, யார் சீக்கிரமா கண்டுபிடிக்கிறானோ அவன் ஞானி. அப்படி நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நல் மனிதனை அடையாளம் காட்டக்கூடிய சித்த புருஷன் தான் முருகப்பெருமான். மகா சித்தன் சிவபெருமான், மகா சித்தனுடைய தலைமை சித்தன், பிரத்யட்சமா அப்படி டக்குன்னு ஓடி வர்றவன் அவர் பரம்பொருள் என்றால் அந்த பரம்பொருளினுடைய ஒட்டுமொத்த சாராம்சம் முருகப்பெருமான். இன்னும் எளிமையா புரியுற மாதிரி சொல்றேனே, பெரிய கட்டுரை தீசிஸ் பிஹெச்டி எழுதிய சப்மிட் பண்றாங்க பாத்தீங்களா, ஆய்வு கட்டுரை எழுதுறாங்க பாத்தீங்களா, அந்த ஆய்வு கட்டுரை சிவபெருமான்னு வச்சுக்கிட்டா அவர் அவ்வளவு சுருக்கமாலாம் சொல்லிட முடியாது. நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், அவர் எதுக்குள்ளேயும் அடக்க முடியாது. பெரிய ஆய்வு கட்டுரை, ஆயிரம் பக்கத்துக்கு இருக்கிற ஆய்வு கட்டுரை சிவபெருமான்னு சொன்னா அந்த ஆய்வு கட்டுரையில என்ன இருக்குங்கிறத ஒரு அஞ்சு பக்கம் அல்லது அரை பக்கத்துக்குள்ள நம்ம ஒரு இண்டெக்ஸ் சினாப்சிஸ் போட்டு தரோம் பாருங்க, அது முருகப்பெருமான்.
பெரிய மருந்து மலை சிவபெருமான் என்று சொன்னால் அந்த மருந்து மலையிலே இருக்கக்கூடிய மூலிகைகளை எல்லாம் எடுத்து பக்குவப்படுத்தி அதை பதப்படுத்தி பொடியாக்கி நாம உட்கொள்ளக்கூடிய அளவிற்கு சிறிய அளவுக்கு மாத்திரைகளை தராங்க பாத்தீங்களா, அது முருகப்பெருமான். அப்ப பெரிய பரம்பொருள் சிவபெருமான் அவனுடைய தலைமை சித்தனாக இருக்கக்கூடிய முருகான்னு கூப்பிட்டா முருகனை கூப்பிட்ட மாதிரியும் ஆகும், அவங்க அப்பா சிவனை கூப்பிட்ட மாதிரியும் ஆகும். ஏனால் முருகனை வணங்கிட்டா நிறைய தெய்வங்களுடைய அருள் தானா வந்துரும். ஒரு பாட்டுல சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அந்த பாட்டு. தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்தி தானே வேலன், சிவசக்தி தானே வேலன், அண்ணனவன் கணேசன் கண்ணனவன் தாய்மாமன், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன், கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்குங்கள். ஒருத்தரை வணங்கினா எல்லா வணங்கின பலன் கிடைக்குதுன்னா நமக்கு அதை விட என்ன வேணும்? ம் இப்பெல்லாம் நமக்கு பேக்கேஜ் டூர் தான் பிடிக்குது, கரெக்டா? தனியாக ப வேலூருக்கு போய் அங்கே பார்த்து, ம் தனியாக திருப்பதிக்கு போய், ம் தனியாக காளஹஸ்திக்கு போய் யாராவது பண்ணுறோமா? புறப்பட்ட போக்கில் அப்படியே திருவண்ணாமலைக்கு போய், அப்படியே வேலூருக்கு போய், அப்படியே காளஹஸ்திக்கு போய், அப்படியே திருப்பதிக்கு போய் திரும்பி வந்துடணும். ஈஸியாக ட்ராவல் பண்ணணும்னு தானே நம்ம இன்னைக்கு நினைக்கிறோம்ல. அப்படி ஒரு தெய்வங்க முருகப்பெருமான். முருகனுடைய வேல் இருக்கிறதே, அந்த வேலு எப்பேற்பட்ட உலகத்தில் தெய்வம் என்றால் அது உருவமாகவும் இருக்கும். உருவம்னா என்னங்க? நாம தாங்க அதோடைய உருவம், வேற யாரு? யார் மனதிலே தூய்மையான எண்ணத்தோடு எல்லாரும் எல்லா பெருஞ்செல்வமும் எய்த வேண்டும் என்று நினைக்கின்றானோ அவர்கள் எல்லாரும் தெய்வம்தான். அதுக்கு ஒரு உருவம் வந்துருது. ரோட்ல ஒருத்தர் வெயில்ல நடந்து போறாரு, மயங்கி போய் விழுக போற நேரம் நம்ம என்ன பண்றோம்? ஐயோ அண்ணன் மயங்கி போறீங்க, ஐயோ என்ன இந்தாங்கண்ணே இந்தாங்கண்ணே துளியூண்டு தண்ணி ஒரு ரூபாய் தான் கொடுத்துருப்போம். இது இது விலை கொடுத்தே வாங்கினாலும் இது என்ன அஞ்சு ரூபா விலை இருக்கும், இல்லை பத்து ரூபா இருக்கும், அவ்வளோதானுங்களே. அந்த குறைஞ்ச தொகையில வாங்கின அந்த குடித நீர் அந்த மனுஷனுக்கு அந்த ஒரு சொட்டு நீர் உயிர் நீராக உயிர் துளியாக மாறுகிறது பாருங்கள். அந்த நொடியில நீங்கள் அவருக்கு தெய்வம். அப்ப அவரை பொறுத்த வரைக்கும் பா தெய்வமா வந்து என்னைய காப்பாத்தினீங்க என்ன சொல்லுவாங்கல்ல, சின்ன பிள்ளை தெய்வமா வந்து எனக்கு வழிகாட்டினா. அப்ப தெய்வத்துக்குன்னு ஒரு உருவம் இருக்குன்னா நம்ம எல்லாரும் தெய்வம்தான். அப்ப உருவம் இல்லைன்னு சொன்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற எண்ணங்கள் வெளியில தெரியாது இல்லையா? அது எல்லாம் அருவம். அப்ப உருவமும் இருக்கு, அருவமும் இருக்கு. இந்த உருவமும் அருவமும் சேர்ந்த அருவுருவம்ன்ற ஒரு வடிவம் இருக்கு பாருங்க, அதுதான் சிவலிங்கமும் முருகப்பெருமானுடைய வேலும். சிவலிங்கம் அருவுருவம், முகன் முருகப்பெருமானுடைய வேல் அருவுருவம். எப்படி அந்த வேலுக்கு பெருமை என்ன? இந்த வேல் உங்களுக்கு வடிவம் நல்லா தெரியும், மனசுக்குள்ள ஒரு நிமிடம் நினைச்சுக்கங்க. இப்படி இப்படி ஆரம்பிச்சு இப்படி இப்படி வரிஞ்சா போய் இப்படி மேலே வந்து இப்படி கூம்பாச்சியா வருது தானே வேல். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால் பெருமக்களே, மனிதனுடைய மனம் விசாலமாக இருக்க வேண்டும். ஒன்று, அவனுடைய பக்தி ஆழமாக உறுதியாக இருக்க வேண்டும். ஆன்மீக நம்பிக்கை ஆழமா உறுதியா இருக்கணும். ரெண்டாவது முடிஞ்சுதா? இந்த கூர்மையான பகுதி எதுக்கு தெரியுமா? நிறைய படிச்சிருப்போம், நமக்கு நிறைய தெரியும், உலக அனுபவம் எல்லாம் உண்டு, ஊருக்கே உபதேசம் பண்ணுவோம். ஆனா நமக்கு ஒரு சமயம் வருதுன்னா அறிவு வேலை செய்யாது. நான் உங்களை சொல்லலைங்க, என்ன சொல்லிக்கிட்டேன், என்னையும் சேர்த்தே சொல்லிக்கிறேன் நானு. வாஸ்தவம் தானே? படிச்சு என்ன பிரயோஜனம்? உலக அறிவு இருந்து என்ன பயன்? ஊர் முழுக்க போய், ஆனா நமக்கு ஒரு தேவை வர்ற போது அந்த அறிவு நுட்பமாக உடனடியாக வேலை செய்யணும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் படிக்கிறோம், முன்னூத்தி அறுபத்தி நாலு நாள் படிக்கிறோம் வருஷத்துல. ஒரு நாள் மூணு மணி நேர பரீட்சை. அந்த மூணு மணி நேர பரீட்சையில முந்நூறு நாள் படிச்சதும் நினைவுக்கு வந்தா தான் பாஸு. நான் முந்நூறு நாளும் சூப்பரா படிச்சிருவேன், மூணு மணி நேரம் எனக்கு அம்னீஷியா வந்துரும்னா அது விளங்குறதுக்கு வேலை இல்லை, போச்சுல்ல. அது மாதிரி முருகனுடைய வேலை வணங்கினால் என்ன கிடைக்கும் என்று சொல்லுகிறேன் பெரு பாருங்கள் பெருமக்களே. இந்த வேலை வணங்குபவர்களுக்கு கீழே தண்டு இருக்கு பார்த்தீங்களா? அந்த தண்டு நமக்கு இருக்கக்கூடிய உறுதியை மேலும் மேலும் அது அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றலை தரக்கூடியது. மனுஷன் எதுல காலை வச்சாலும் அவன் அதிலே உறுதியாக நின்று வைராக்கியத்தோடு ஜெயிப்பதற்கான உறுதியை தரக்கூடியது முருகப்பெருமான் வேலினுடைய தண்டு. அதுக்கு மேல சுடர் விட்டு மேல இருக்கு பாருங்க. எப்படி மரத்துக்கு வேர் மண்ணுக்கு அடியில தானே இருக்கு, வேர் எவ்வளவுக்கு எவ்வளவு கீழே இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த மரம் வலிமையானதுன்னு தானே சொல்றோம். அப்ப அந்த தண்டு நமக்கு மனது உறுதி உள்ளுக்குள்ள இருக்கு. வெளியில தெரியறது நம்முடைய முகம். நம்ம முகத்தை பார்த்தா என்ன சொல்லுவாங்க? அடாடாடா, படிச்ச சரஸ்வதி கலை தாண்டவமாடுது, அறிவு சுடராக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? படிச்சவங்க, பெரியவங்க, பண்புள்ளவர்கள் முகத்தை பார்த்த உடனே ஒரு தேஜஸ் இருக்குதா? அந்த தேஜஸ் எப்ப வரும் தெரியுங்களா? படிச்சதனால மட்டும் வராது. இந்த படிப்பு, என் அறிவு, இது எல்லாம் உலகத்திற்கு நன்மை பயப்பதற்காக என் அப்பன் முருகன் கொடுத்ததுன்னு எப்ப நாம நம்புறோமோ அப்ப அந்த தேஜஸ் வரும். அதைத்தான் சொன்னாரு, கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். நீ ஆயிரம் லட்சம் புஸ்தகத்தை படிச்சிருக்கலாம், உலகத்திலேயே பெரிய அறிவு ஜீவன்னு எல்லாரும் உன்னை கொண்டாடலாம். ஆனால் இந்த அறிவு எல்லாம் இறைவனால் கொடுக்கப்பட்டது என்பதை மறந்தாயே ஆனால் உன்னை விட அடி முட்டாள் யாரும் கிடையாது. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால். நான் படித்தது, நான் பேசுறது, நான் நான் புரிஞ்சுக்கிட்டது, இதெல்லாம் எதுக்கு? கடைசியில கொண்டு போய் அவங்கிட்ட என்னைய சேர்க்கறதுக்காக அவன் அருளால் எனக்கு கொடுக்கப்பட்ட அறிவுன்னு எப்ப புரிஞ்சுக்கிறோமோ அப்ப அந்த முகத்துல ஒரு தேஜஸ் வரும். அப்ப அந்த வேலினுடைய முகம் அப்படி பறந்து விரிந்த மனசு இருக்கிறவங்களுக்கு பளிச்சுன்னு முகம் இருக்கும். அதையும் தாண்டி அருளாளர்களுடைய முகத்துல இருக்கக்கூடிய ஒளியை தாண்டி, தேஜஸை தாண்டி அவங்க முகத்துல நம்மளை ஈர்க்கக்கூடிய இன்னொரு முக்கியமான அம்சம் என்ன தெரியுங்களா? அவர்களுடைய கண்கள். இந்த கண் அப்படி தீட்சண்யமா அப்படி கூர்மையா இருக்குன்னு சொல்லுவோம் பாருங்க. அப்படி அந்த கூர்மையான அறிவு, அந்த அறிவும் அந்த அறிவினால் விளைந்த முற்றிய ஞானமும் நம்முடைய கண்களுக்கு புலப்படும். அப்படி முருகனை வணங்கினால் எல்லாம் கிடைக்கும். அப்படி முருகனை வணங்கிய அடியவர்கள் நிறைய பேர். அதுல சில பேரை மத்தி மட்டும் நம்ம இன்னைக்கு சிந்திக்கலாம். சிந்திக்கலாமா? தண்ணி குடிச்சிட்டு சிந்திக்கலாம். முருகனுடைய அடியவர்கள் என்று சொன்னால் பொதுவாக நமக்கு அருணகிரிநாத பெருமான் இவர்களைப் போல நிறைய பேரை தெரியும். நான் இன்னைக்கு என்ன நினைச்சேன்னா, கொஞ்சம் அதிகம் பேசப்படாத, உங்களுக்கு தெரியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. நாங்கள்லாம் ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பேசிட்டு போகிறோம். ஒரு நாள் ரெண்டு நாள் பேசுறது பெருசு கிடையாது. முப்பது நாளும் உட்காந்து கேட்குறீங்க பாருங்க, எப்பா தெய்வங்களா. கடவுளோட அருள் எப்படி தெரியுமாங்க? இப்போ எங்களுக்கெல்லாம் இப்போ ஐயா சொன்னாங்க பாருங்க, இவர்கள் பரபரப்பா ஒரு இடத்துலையும் ஒரு நாளும் நிம்மதியாக உட்காந்துருக்க முடியாம. நல்லா சொல்றது ஒன்று, போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு கழுதையை என்னமோ பாடுபடுத்தியிருப்பேன் போல இருக்கு, அதான் இந்த ஜென்மத்தில் பையன் தூக்கிட்டு ஓடு ஓடு ஓடுன்னு சும்மா சொன்னேன். நம்ம வேலையில் நமக்கு வந்து மகிழ்ச்சியும் திருப்தியும் தாங்க. எங்கே பார்த்தாலும் உங்களைப் போல அன்பான மெய்யன்பர்கள், இறைவன் அருள், இறைவனுடைய தரிசனம், போகிற பக்கமெல்லாம் மகிழ்ச்சியாக வரவேற்கிறாங்க. அந்த கொடுப்பினை நம்ம படித்ததுனால இல்லை, பெரியவங்க வீட்டில் பண்ணின பூஜை, அவர்கள் செய்த வழிபாடு நமக்கு எனக்கு புண்ணியத்தை தருகிறது.
இறைவன்கிட்ட போய் சேர்றதுக்கு இப்ப நான் சொன்னேன் பாருங்க, இது மாதிரியான அடியவர்கள் ஞானிகள் கணக்கில் அடங்காமல் பிறந்த அவதரித்த மண் இந்த பாரத மண். எத்தனை பேரை பத்தி பேசுறோம், என்னைக்காவது நமக்கு அழுக்குதா? எத்தனை பேரை பத்தி படிச்சிருக்கோம், என்னைக்காவது நமக்கு சலிக்குதா? காரணம், முதல்ல சொன்ன மாதிரி இது வந்து வளருகின்ற அறிவு, வளருகின்ற ஆனந்தம். அப்படி முருகப்பெருமானுடைய அடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். சிவபெருமானுடைய அடியவர்களுடைய புராணத்தை சொல்லக்கூடியதற்கு பெரிய புராணம்னு பேரு. சிவபெருமானுடைய புராணத்தை சொல்றதுக்கு சிவபுராணம்னு ஒண்ணு தனியா இருக்கு. சிவபெருமானை பத்தி பேசுறதுக்கு சிவபுராணம். ஆனா அவன் அடியவர்களை பத்தி பேசுறதுக்கு பெரிய புராணம்னு பேரு. இது என்னப்பா அது? ஆண்டவனுக்கு அவன் பேரோட தான் புராணம். ஆனா ஆண்டவன் அடியவர்களுக்கு பெரிய புராணம். அடியவர்களுக்கு எவ்வளவு பெருமை பாருங்க. ஏன் கூடும் அன்பினில் கும்பிடுதலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார். நமசிவாயா நமசிவாயா நமசிவாயா, சண்முகார்ப்பணம் சண்முகார்ப்பணம். இதை சொல்றது ஒண்ணுதான் வைகுந்தமாவது கைலாயமாவது. அதெல்லாம் எப்போ அனுமன் சொன்னார் இல்லையா, நேற்றுக்கு அனுமத் ஜெயந்தி, வைகுந்தத்துக்கு வரியா ஆஞ்சநேயா, அங்க என்ன இருக்கும்? எல்லாம் இருக்கும். அப்படியா? எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கலாம். ஓஹோ, விதவிதமா அப்படியே மலர்கள் பூத்திருக்கும், மாடு மாளிகைகள் தங்கத்திலேயே எல்லாம் இழைச்சிருக்கும். சரி, ஆடல் அரம்பரையர்கள் எப்ப பார்த்தாலும் ஆடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. எல்லா முப்பத்து முக்கோடி தேவர்களும் சுத்தி நிற்பாங்க. பூதேவி ஸ்ரீதேவி புடைசூழ நாபிக்கமலத்தில இருந்து பிரம்மன் எழுந்தருள ஆதிசேஷன்ல நாராயணர் பள்ளி கொண்டிருப்பார். அவரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்பாளு அங்க ராமநாமம் சொல்லுவாங்களா? ஆக ராமருங்கிறது ஒரு அவதாரம். ராமநாமம்லாம் அங்க வர ராமநாமம் ஒலிக்குமா ஒலிக்காதா? இல்ல, அது வந்து இங்க ராமநாமம் வைகுந்தத்துல ஒலிக்காது, அதானே? ஆமா, ராமநாமம் ஒலிக்காத இடம் வைகுந்தமாவே இருந்தாலும் எனக்கு வேண்டாம், நான் பூமியிலேயே இருக்கேன். அப்ப ஆண்டவன் பெரியவனா அடியவன் பெரியவனான்னா அடியவன் தான் பெரியவன் சொல்லிட்டு இங்கே இருந்துட்டார்ல, அதனால தானே அவர் சிரஞ்சீவி. இது என்ன தெரியுமாங்க இதுக்கு காரணம்? இதுக்கு இதுக்கு உள்ளர்த்தம் என்ன தெரியுமா? வேடிக்கையா நம்ம சொல்றோம், இறைவன் மேல நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பது உண்மை, அவசியம். யாரை இறுக பற்றி கொள்ளுகிறோமோ அதிலே இருந்து எந்த சோதனையிலே இருந்தும் யார் ஒருவன் விலகாமல் இருக்கிறானோ அவன்தான் உண்மையான அடியவன்.
பத்து தடவை பழனிக்கு பாத யாத்திரை போயிட்டு பத்தாவது வருஷம் சரியா இல்லையே, முருகன் நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாரு, ரைட்டு விடு, மேல்மருவத்தூருக்கு படையெடு. அங்கே போய் ஓம் சக்தி ஓம் சக்தின்னு நாலு வருஷம் அம்பாளை போட்டு உழுக்கு உழுக்குன்னு உழுக்கிறது. அம்பாள் பாவம் ஆடி போய் அவ எனக்கு என்னன்னு இருப்பாளா, சரி இந்த அம்பாளும் சரியில்லை, எடு படையெடு, நேராக திருப்பதிக்கு போ, அங்கே போ. அங்கே போய் அவர்கிட்ட அதை குடு இதை குடு இதை குடு அதை குடு. திருப்பதி அவர் பாவம் அவரே ஏகப்பட்ட அப்ளிகேஷனை எடுத்து கூட பார்க்க முடியாமல் நேரம் இல்லாமல் இருக்கிறாரு. ஒரு ரெண்டு மூணு மூணு வருஷம் புரட்டாசி மாதம் வருஷம் விரதமெல்லாம் இருந்து பார்த்துட்டு, அது யாருங்க முப்பது நாளும் அசைவம் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப கஷ்டம்ங்க, சரி திருப்பதியான விட்டுரு. அப்போ ரொம்ப ஈஸியாக யார் இருக்காங்க, போ ஷீரடிக்கு இங்கேருந்து. ஏன்னா அவருக்கு பிரச்சனை இல்லைல்ல, பிஸ்கெட்டை வச்சு கூட சாமி கும்பிட்றாங்கல்ல. எங்கே எளிமையான இது இல்லை பக்தி, இதுக்கு பேர் பக்தி இல்லை. இறுக பற்றி கொள்ள வேண்டும். இந்த இறுக பற்றி கொள்வது என்றால் அதுதான் அடியவர்களுடைய மேன்மை.